வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் uzhathiyar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த வருஷம் நம்ம தோட்டத்தில் கரும்பு வெட்டுற மிஷினை வச்சு கரும்பு எப்படி அறுவடை பண்ணோங்கிறத தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கரும்பு வெட்டுறதுக்கு மிஷின் வந்து ரெடியாக நின்றுட்டு இருக்குதுங்க. இந்த ஓரம் ஃபுல்லாக பைப் லைன் இருக்கிறதுனால இந்த நெட்டுக்கு மட்டும் கரும்பெல்லாம் வெட்டி உள்ளே போட்டோங்க. அப்போ வந்து பைப் லைன் வந்து அடிபடாது அப்படிங்கிறதுனால தான் வெட்டி உள்ளே போட்டிருக்கோம். மிஷின் வந்து வெட்டுறதுக்கு தயாராக நின்றுட்டுருக்கு. மிஷினும் வெட்ட ஆரம்பிச்சிருச்சு. பாருங்கள் எப்படி வெட்டுதுங்கிறதெல்லாம் இன்னும் அடுத்தடுத்து நான் அப்படியே காட்டுறேன். இந்த மிஷின்லாம் ஃபீல்டுக்கு வந்து அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஆனால் நம்ம இந்த வருஷம் தான் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஏக்கராக ஒதுக்கி வச்சுருந்தோங்க. ஆனால் நிஜமாலுமே பரவாயில்லைங்க. ஆள் விட்டு வெட்டினா ஆகிற வெட்டுக்குழியை விட இதில் வந்து வெட்டுக்குழி டன்னேஜுக்கு ரொம்ப கம்மியாக தாங்க ஆகுது. ஆளும் பேருமா கூடயே இருந்து செஞ்சோம்னா கரும்பு தப்பாமல் எடுத்து எடுத்து உள்ளே போட்டுடலாங்க. இந்த பக்கம்லாம் கொஞ்சம் ஈரமாக இருந்ததுனால கரும்பு ஒதுங்குச்சு. இந்த மாதிரி ஒதுங்குற கரும்பை இது ஒரு ஒரு கானாக தாங்க வெட்டிட்டு போவோம். அப்போ அதை அடுத்த கானுக்கு திரும்பி வர்றதுக்குள்ளே நம்ம வெட்டி அந்த கானில் வச்சுட்டோம்னா அது அப்படியே அதோட சேர்த்து இதையும் வெட்டிருங்க. அதுக்கு தான் நாலஞ்சு ஆள் கூடவே நின்றுட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி ஒதுங்குச்சுன்னா வெட்டி வெட்டி உள்ளே வச்சிடலாங்க. வயலுக்கு நடுவுலையும் வண்டி டயரில் பட்டு கரும்பு ஒதுங்குங்க. அது ரெண்டு ஆள் கூடவே நின்றுக்கிட்டு எடுத்து போட்டோம்னா அந்தளவு சேதம் இருக்காதுங்க. இதே பாருங்கள், இந்த இடத்துல நம்மளது தண்ணி ஊற்றுற பைப் லைன் இருக்கிறதுனால இந்த மூளையை நாங்கள் வெட்டி வெட்டி பாருங்கள் அடுத்து வரப்போகிற கானில் உள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதே நாங்கள் அஞ்சு பேர் இருக்கோங்க. சரியாக இருந்துச்சு வெட்டி வெட்டி உள்ளே வைக்கிறதுக்கு. முந்தின நாள் சாயங்காலம் ஒரு மூணு மணிக்கு வண்டி வந்துச்சுங்க. ரெண்டு சின்ன வயலையும் முந்தின நாளே வெட்டிடுச்சு. அடுத்த நாள் இருக்க ஒரு பெரிய வயலையும் வெட்டிடுச்சுங்க. எனக்கு என்னமோ கரும்பு வேலை ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. இதே ஆளுங்க ரெண்டு ஏக்கரை முன்னாடி வெட்டினாங்கங்க. அவங்க வெட்டி முடிக்க ஒம்பது நாள் ஆச்சு. அவங்களுக்கு டன்னேஜுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூபா கொடுத்தோம். ஆனால் கரும்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இதை வெட்ட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் இப்போ நாங்கள் மெஷினில் இதை வெட்டுறோம். இவங்க கணக்குக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பொழுது தாங்க வெட்டியிருக்காங்க. டன்னேஜுக்கு ஆறுநூறுவா தான். இது என்னமோ எனக்கு லாபமாக தாங்க பட்டுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், இது லாபமாக நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இந்த மெஷின் எப்படி வெட்டுச்சுங்கிறத பார்க்கலாம். இது வந்துட்டு ஒரு ஒரு காலாக தாங்க வெட்டிட்டு வரும். கீழே பாருங்கள், கூரை கை மாதிரி இருக்கு இல்லையா, அது அப்படியே அந்த காலில் இருக்க கரும்பை ஃபுல்லாத்தையும் அணைச்சி எடுத்த மாதிரி அப்படியே உள்ளே இழுத்துருங்க. உள்ளே வந்து நல்லா ஷார்ப்பாக பிளேடு மாதிரி இருக்குங்க. அது கரும்பை ஃபுல்லாக வெட்டி நொறுக்கிருங்க. பாருங்கள், துண்டு துண்டாக வந்து டிப்பரில் கொட்டுங்க. இந்த கூடவே ஒரு டிராக்டர் வருது இல்லைங்களா, அதில் ஒரு பொருள் மிஸ் ஆகிருக்குங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி இந்த மெஷின் கூட ரெண்டு டிராக்டர் வந்து கூட வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு டிராக்டர் நம்புனதையும் அடுத்த டிராக்டர் அது மாதிரி மாறி மாறி வந்துகிட்டே இருக்குங்க. ஒரு டிராக்டர் நம்புனதையும் கொண்டு வந்து இந்த மாதிரி லாரியில் கொட்ட ஆரம்பிச்சிருவாங்கங்க.
இதோட ஹைட்ராலிக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக பயன்படுத்துகிற டிப்பர் வந்து அப்சைட் டவுன் அப்படியே கமுத்துற மாதிரி இருக்கும். இது பாருங்கள், லெஃப்ட் அண்ட் ரைட் தூக்கி ரெண்டு ஹைட்ராலிக் கொடுத்துருக்காங்க. இது வந்து கடைசி நடை இந்த லாரிக்கு கொட்டுறது. அதனால் மேலே ஒரு ஆள் இருந்து இழுத்து விடணுங்க, மட்டம் பண்ணி விடணும். இல்லைன்னா வழியில் ஆலைக்கு போகும்போது எங்கேயாவது கரும்பு கீழே விழுந்துருங்க. இந்த லாரிக்கு இந்த டிப்பரில் நாலு டிப்பர் கரும்பு பிடிச்சிதுங்க. இது நம்புனதையும் நம்ம பேரில் அக்கௌண்ட்டில் கொண்டு போய் ஆலையில் இறக்கிடுவாங்கங்க, நம்ம மாமூல் கொடுத்துட்டோம் அப்படின்னா. இந்த ஓரம் மட்டும் நெல்லங்காடு தண்ணி இறங்கிட்டதுனால மிஷின் வந்து வெட்ட முடியலங்க, டயர் இறங்குச்சு. அதனால் இதையெல்லாம் வெட்டி வெட்டி நாங்கள் இது மாதிரி தனியாக ஒரு நல்லா இருக்க கானில் வந்து கொண்டு வந்து வச்சுட்டோங்க. அப்போ அந்த மிஷின் வந்து தானாக அதை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கரும்பு அள்ளி வச்சு வச்சு கையெல்லாம் சொனை ஏறி போயிடுச்சுங்க. வேலை செய்யும்போது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சிட்டோம் அப்படிங்கும்போது அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போயிருங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு விவசாயிக்குமே அந்த வேலையை செய்யும்போது வழி நலிகள் இருக்க தாங்க செய்யும். ஆனால் அந்த வேலையை நல்லபடியாக முடிச்சிட்டோங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும்போது அந்த வலியெல்லாம் பறந்து போயிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கானில் நம்ம தனியாக எடுத்து வச்சோம் இல்லையா, அதெல்லாம் வண்டி தனியாக வந்து இது மாதிரி ஓட்டி எடுத்துக்கிச்சுங்க. ஒரு பக்கம் வாரி பள்ளம் இருந்ததுனால அந்த பக்கம் இருக்க கரும்பை வண்டி வந்து வெட்ட முடியலங்க. அதனால் அந்த கரும்பெல்லாம் நாங்கள் டேரெக்டாக வெட்டி இந்த மாதிரி டிப்பரில் ஏற்றி விட்டுட்டோங்க. ஒரு வழியாக வேலையை முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த கரும்பு வெட்டுறப்ப கரும்பு சோவையிலேருந்து ஒரு கூளம் வந்து கீழே விழுந்துச்சு இல்லைங்களா, அதை வந்து இந்த பக்கம் ரெண்டு காணும் இந்த பக்கம் ரெண்டு காணுன்னு சேர்த்து நடுவில் இருக்க கான்லேயே எல்லாத்தையும் அரித்து கொண்டு வந்து விட்டுருச்சுங்க ஒரு மெஷினு. பாருங்கள், இந்த மெஷின் தாங்க அப்படியே ரவுண்டாக சுற்றிட்டே இருக்குங்க. அப்போ இந்த பக்கம் மூணு கான் இந்த பக்கம் மூணு கானில் இருக்க சருவு எல்லாமே வந்து நடுவில் இருக்க கானில் விழுந்துருங்க. இது கூளத்தை எல்லாம் குமிச்சதுக்கப்புறம் இந்த மெஷின் வந்து சுருட்டி கட்டுக்கட்டாக போட்டுருங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கப்பில் சுருட்டு இல்லைங்களா, அந்த மெஷின் மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குங்க. இந்த மாதிரி அந்த கூளத்தை எல்லாம் குமிச்சு சின்ன சின்ன கட்டாக கட்டி போட்டுருதுங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இது வந்துட்டு சர்க்கரை ஆலையில் எரிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம் கூடவே சேர்த்து அப்படின்னு சொன்னாங்க. எங்கெல்லாம் கரும்பு வெட்டுறாங்களோ அங்கெல்லாம் வந்து நம்மக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு இது மாதிரி எடுத்துப்பாங்க. இதையெல்லாம் லோடு ஏற்றி எடுத்துகிட்டு போய் ஆலையில் இறக்கிடுவாங்கங்க. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடித்து வயல் சுத்தமாயிடுச்சுங்க. நம்மளோட வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகவும் புதிதாகவும் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.